ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி அமாவாசை. பிற்பகல் பனிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு பின்பு பிரதமை. நட்சத்திரம் அனுஷம். மாலை மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு கேட்டை. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அசுபதி, பரணி. அதாவது அமாவாசை அப்படிங்கிறது இன்னைக்கு மதியம் பன்னிரெண்டு மணி சரியாக பத்தொன்பது நிமிஷத்து வரைக்கும் இருக்கிறதுனால இன்று மதியம், அதாவது திஷ்டி பூசணிக்காய் சுற்றி போடக்கூடிய ஒரு சூழல்களை இன்று மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக அல்லது நண்பகல் என்று சொல்லக்கூடிய சரியாக பன்னிரெண்டு மணிக்கு இந்த பூசணிக்காய் சுற்றக்கூடிய, அதாவது கண் திஷ்டி பூசணிக்காய் சுற்றக்கூடிய அந்த நிகழ்வு இன்று பன்னிரெண்டு மணிக்குள்ளே செய்கிறது வந்து மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் ஒன்று, விதி எண் மூன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தட்டி போன வாய்ப்புகள் தானாக கிடைக்கும். அதாவது கடந்த காலங்களில் தட்டி போன வாய்ப்புகளை எட்டி பிடிக்கக்கூடிய யதார்த்தமான சூழல்கள் உருவாகும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும்.
அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உளுந்தம்பருப்பு சாதம் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க மகாலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஜே. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல் குறையக்கூடிய நாள். அதாவது தேவையில்லாத மன உளைச்சல்களும் தேவையில்லாத வீண் அலைச்சல்களும் விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமையும் குதூகலமான சூழலும் அதிகரிக்கும். அந்த குரு பகவான் தனகாரகராக இருக்கிறதுனால நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இஷ்ட தெய்வ திருநாமத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க வெற்றி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஜே. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் உதிரியாக கூடிய நாள். அதாவது ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிர்ப்புகள் தவிடுபொடியாகும். ஒரு சில எதிர்ப்புகள் மூலமாக மதிப்புகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். மறைமுக எதிர்ப்புகள் தானாக விலகக்கூடிய சூழல்களை சந்திக்கும். ஆசிரியர் துறையில் உள்ளவர்களுக்கு அரசாங்க வகையில், அதாவது பணியில் பாராட்டு கிடைக்கக்கூடிய, பட்டங்கள் கிடைக்கக்கூடிய, மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பன்னீர் செடிகள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க பால சுப்பிரமணிய சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஹெச். கடக ராசியை பொறுத்தளவுக்கு சேமிப்பும் சேமங்களும் பெருகும். ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். ராசி அதிபதி சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய தந்திரமான முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகளை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இரவு நேரங்களில் இறை வழிபாடுகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க கற்பகலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஜி.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பாதிப்பே இல்லாத பாக்கியங்கள் சேரும். ராசி அதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். ஏற்கனவே அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அரசாங்க வழியாக பாராட்டு கிடைக்கக்கூடிய, மதிப்பு மரியாதை மிகுதியாகக்கூடிய, அல்லது உங்களுக்கான பணி உயர்வு அல்லது பணி மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பட்டு வஸ்திரத்தை தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சர்வ தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு எஃப். கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்டங்களும் நஷ்டங்களும் விலகும். அதாவது கஷ்ட நஷ்டங்கள் விலகுது அப்படிங்கிறத விட காசு பணம் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். குருபகவானுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமையும் குதூகலமும் மிகுதியாகும். பஞ்சமஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமணமாகி நீண்ட வருடங்களாக புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேரு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குண விமோசன ஸ்லோகத்தை பாராயணம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க கபாலீஸ்வரி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஏ.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வாழ்வு வளமாகி யாவும் நலமாகக்கூடிய நல்ல நாள். ராசி அதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அடிப்படை தேவைகளுக்கு மேலான ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். மனசில் வந்து அதாவது எவ்வளவு ஒரு சிக்கலான சூழலிலும் தெளிவான முடிவெடுக்கக்கூடிய தகுதிகள் அதிகமாகும். கால்நடை மருத்துவராக உள்ளவர்களுக்கு கௌரவம் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சிந்தனைகளை சிதற விடாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க புவன லிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ டி. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு லட்சிய பயணங்கள் நிறைவேறும். அதாவது லட்ச லட்சமாக சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இல்லாமல் லட்சியத்தில் விடாப்பிடியாக இருப்பீங்க இல்லையா, அந்த லட்சியங்கள் இன்றைய நாளில் நிறைவேறக்கூடிய பக்குவத்தை சந்திக்கும். ஜென்ம ராசிக்கு ஜீவன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். விளம்பரம் சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு விளம்பரம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கட்டு விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி எக்ஸ். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மைகள் பெருகக்கூடிய உண்மையான நாள். அதாவது நாலா பக்கமும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது. சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நிகழ்கால தேவைகளுக்கு மேலான எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும். இசை சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு ஓசையே இல்லாத மிகப்பெரிய உயரத்தை தொடக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் பிரகஸ்பதையே நமக என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ரத்தனகிரி முருகப் பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் ஏ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் அதிகரிக்கும். அதாவது உங்களுக்கான ஏற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய யதார்த்தமான சூழல்களை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். கட்டிடத்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். கட்டுமான பணியில் உள்ளவர்களுக்கு அதாவது வருமானத்தோடு கூடிய வெகுமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேண்டாத பொருட்களை அப்புறப்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க செல்வ விநாயக பெருமானை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஐ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு நிறைவான விஷயங்களை சந்திக்க முடியும். அதாவது நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் வசூலாகக்கூடிய ஒரு நிறைவு இன்றைய நாளில் மிகுதியாகும். தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும்.
ஏழாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குல தெய்வ பெயரை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க திரு முருகர் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் என். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகும். அதாவது வரவுகளும் உறவுகளும் வலிமையாக பெருமையாக பெருகக்கூடிய நாளாக இன்றைய நாள் ஆரம்பமாகுது. ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பிதா வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கான பெருமைகளும் தகுதிகளும் மிகுதியாகும். சினிமா சம்பந்தப்பட்ட, அதாவது நீண்ட நாள் சினிமா சம்பந்தப்பட்ட திரையுலக சம்பந்தப்பட்ட ஆசைகள் ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கொள்ளு சாதமும் குல்கந்தும் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க பத்மகிரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ சி.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.